குழியில் ஊற்றலாமா? ஏன் ஆம்லேட்டும் குழியில் ஊற்றலாமே? வணக்கம் friends, welcome to Jaya's Dining. இன்றைக்கி நம்ம குழி ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குழி பணியார கடையை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு முட்டை எடுத்திருக்கேன் நான். இதுக்கு நான் வந்து ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். உங்கள் இஷ்டம், எத்தனை முட்டை வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிக்கணும். சைஸ் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க பொடியாக. இதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கணும். இந்த பவுலில் இந்த முட்டை எல்லாத்தையும் உடச்சி ஊற்றி, இதுக்கப்புறம் இந்த வெங்காயம் இது எல்லாத்தையும் கலந்து நம்ம குழி ஆம்லேட்டாக ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா முட்டை எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அல்லது 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த 4 முட்டைக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் 4 முட்டைக்கு தேவையான உப்பு, அப்புறம் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு இது கரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி போட்டு, ரொம்ப ஊற்றாதீங்க. அப்படி தண்ணி போட்டு கரைச்சி ஒரு விஸ்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. அது மாதிரி இது நல்லா அந்த அப்போ தான் முட்டையை நல்லா பீட் பண்ணும்போது அந்த முட்டை வந்து நல்லா புசு புசுன்னு இருக்கும். நம்ம ஆம்லேட்டில் குழி ஆம்லேட் ஊற்றும் போது புசுன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா அடிச்சுட்டு இப்போது வந்து இதுலேயே வந்து கொஞ்சம் கட் பண்ண கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். ரொம்ப வேணாம், தேவைப்பட்டால் போடலாம், இல்லை மிளகு தூளே போட்டிருக்கோம், அதே போதும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச ஒரு பொடி வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி இதையும் நல்லா அடித்து நல்லா பீட் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் ஊற்றும் போது நல்லாயிருக்கும். ஒரு கடாய் வச்சு இதில் எல்லாத்தையும் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஸ்டவ் கொஞ்சம் மீடியம் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. மீடியம் அல்லது லோவில் இருக்கணும். அப்போ தான் மெல்லமாக வெந்து முட்டை வந்து அழகாக வெந்து பணியாரம் போல் வரும். இப்போ இது மாதிரி நல்லா நுரைக்க வரா மாதிரி அடிச்சுக்கோங்க பீட்டரில். இப்போ அதில் ஒன்று ஒன்றா ஊற்றிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஊற்றிட்டு இப்போ மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டுக்கலாம். எப்போவுமே நடுவில் இருக்கிற இது மட்டும் சீக்கிரமாக இதாகிடும். ஓரத்தில் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் ஆகும். இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழியாப்பம் வெந்தாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். Okay, ready. சூடான சாதம் போட்டு அதில் சூடான சாதம் போட்டு அதில் மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டு இதோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழி ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதம் போட்டு அதில் குழம்பு ஊற்றி இந்த குழி ஆப்பத்தை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரசம் அப்புறம் சாம்பார் எல்லாத்துக்கும் இது மேட்ச் ஆகும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழி ஆம்லேட் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.